ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் 61. இயேசுவை பின்பற்ற விரும்பியவர்கள் எனும் நிகழ்ச்சி பற்றி பார்ப்போம். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் 8 இறை வார்த்தைகள் 18 முதல் 22 வரையும், லூக்கா நற்செய்தி அதிகாரம் 9 இறை வார்த்தைகள் 57 முதல் 62 வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். இயேசுவிடம் யோவான் வந்து சேரவில்லை. இயேசு 11 சீடர்களுடன் ஏரியை நோக்கி நடந்து சென்றார். அநேகர் அவரை சுற்றி நெருக்கினார்கள். இயேசு அவர்களை பார்த்து, நான் திரும்பவும் வருவேன், நீங்கள் என்னோடு சேர்ந்து கொள்ளலாம், ஆனால் இப்பொழுது என்னை போக விடுங்கள் என்றார். மக்கள் அவரை போகவிட தயாராக இல்லை. அப்போஸ்தலர்களின் பெரும் முயற்சியால் தான் ஏரி தெரியும் தூரத்திற்கு செல்ல முடிந்தது. அப்போது நடுத்தர வயதை உடைய பண்பு உடையவனாக தோன்றிய ஒரு மனிதன் இயேசுவின் அருகில் சென்று அவரது கவனத்தை ஈர்க்கும்படி அவரின் தோளில் தொட்டான். இயேசு நின்று திரும்பி, உமக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். தொட்டவன் இயேசுவை பார்த்து, நான் ஒரு வேதபாரகன், எங்களுடைய நியதிகளை உம் வார்த்தைகளுடன் ஒரு வகையிலும் ஒப்பிட முடியாது, அவற்றால் நான் கவரப்படுகிறேன். போதகரே, நான் உம்மை விட்டு போக விரும்பவில்லை. நீர் எங்கு சென்றாலும் அங்கெல்லாம் நான் உம்மை பின் செல்வேன். நீர் எந்த வழியாக போகிறீர் என்று கேட்டான். இயேசு அவனை பார்த்து, மோட்சம் செல்லும் வழியாக என்றார். வேதபாரகன் இயேசுவை பார்த்து, நான் அதை கேட்கவில்லை, நீர் இப்பொழுது எங்கே போகிறீர் என்று கேட்டேன். இப்பொழுது நீர் தங்கும் இல்லத்தை விட்டபின் எந்த வீட்டில் தங்குவீர்? எப்போதும் உம்மை நான் கண்டுகொள்ளும் படியாகத்தான் கேட்கிறேன் என்றான். இயேசு அவரை பார்த்து, நரிகளுக்கு வலைகளும் ஆகாயத்து பறவைகளுக்கு கூடுகளும் உண்டு, ஆனால் மனுமகனுக்கோ தலை சாய்க்க இடமில்லை. உலகமே என் வீடு. எங்கெல்லாம் கற்றுக் கொடுக்கப்பட உள்ளங்கள் உள்ளனவோ, ஆற்றுவதற்கு சஞ்சலங்கள் உள்ளனவோ, ரட்சிப்பதற்கு பாவிகள் உள்ளார்களோ, அங்கெல்லாம் போகிறேன் என்றார். வேதபாரகன் இயேசுவை பார்த்து, அப்படி என்றால் எல்லா இடத்திலும் தான் என்றான். இயேசு அவனை பார்த்து, சரியாய் சொன்னாய். இஸ்ராயேலின் பண்டிதனாகிய நீ இந்த எளிய மனிதர் எனக்காக செய்வதை செய்வாயா? இங்கே தேவையானவை பரித்தியாகம், கீழ்ப்படிதல், எல்லாருக்கும் பிறர் சிநேகம், எல்லாவற்றுடனும் எல்லாருடனும் ஒத்து போகக்கூடிய மனம். ஏனென்றால் உடன்பாடு என்பது கவர்ச்சியுள்ளது. காரணம், குணப்படுத்த விரும்புகிறவன் எல்லா புண்கள் மேலும் குனிய வேண்டும். அதன் பின் மோட்சத்தின் பரிசுத்தம் இருக்கும். ஆனால் இங்கே நாம் சகதியில் இருக்கிறோம். நாம் நடக்கிற இந்த சகதியிலிருந்தும் அதில் ஏற்கனவே மூழ்கி விட்டவர்களை வெளியே இழுக்க வேண்டும். நாம் நம் ஆடைகளை தூக்கி ஒரு பக்கமாக ஒதுங்க முடியாது. ஏனென்றால் சகதி அங்கே ஆழமாய் இருக்கிறது. பரிசுத்தம் நம் உள்ளுக்குள் இருக்க வேண்டும். வேறு எதுவும் உட்புக முடியாதபடி பரிசுத்தத்தினால் நாம் திருப்தியாகிவிட வேண்டும். இதையெல்லாம் உன்னால் செய்ய முடியுமா என்று கேட்டார். வேதபாரகன் இயேசுவை பார்த்து, அதை நான் முயன்று பார்க்கட்டுமா என்று கேட்டார். இயேசு அவரை பார்த்து, முயன்று பார், நீ வெற்றி பெற நான் வேண்டிக் கொள்வேன் என்று சொல்லிவிட்டு மீண்டும் நடக்க தொடங்கினார். அவரை உற்று நோக்கிய ஒரு இளைஞனை பார்த்து, என்னை பின் செல் என்றார். அந்த இளைஞன் அதிர்ச்சி அடைந்தவனாக, உம்மை பின் செல்வேன், கொர்சாயிமில் என் அப்பா இறந்து விட்டார், அவரை நான் அடக்கம் செய்ய வேண்டும், அதை முடித்துவிட்டு வருகிறேன் என்றான். இயேசு அவனை பார்த்து, என்னை பின் செல். இறந்தவர்கள் இறந்தோரை அடக்கம் செய்யட்டும். நீ உயிரால் கவரப்பட்டு விட்டாய், அதை தேடவும் செய்தாய். உன்னை சுற்றிலும் உயிர் திறந்துவிட்ட இடைவெளியை பற்றி அழாதே, அது உன்னை சீடனாக்கவே. பாசத்தை வெட்டுவது சத்தியத்தின் ஊழியனாகிவிட்ட ஒரு மனிதனிடம் பிறக்கும் இறக்கைகளின் வேராகும். அழுகலை அதன் கதிக்கே விட்டுவிடு. அழிவற்றவர்களின் ராஜ்யத்தை நோக்கி இழு. அங்கே உன் தகப்பனின் அழிவுறாத முகத்தையும் நீ காண்பாய். கடவுள் அழைக்கிறார், கடந்து செல்கிறார். இன்று உன்னிடம் இருக்கிற இருதயத்தையோ கடவுளின் அழைப்பையோ நாளை நீ காண மாட்டாய். வா, சென்று கடவுளின் ராஜ்யத்தை அறிவி என்றார். அந்த இளைஞன் இரண்டு சிநேகங்களுக்கு இடையில் சிந்தனையால் தலைகவிழ்ந்து நின்றான். அதாவது கடவுள் மீதும் தன் தகப்பன் மீதும் தடுமாறினான். அவன் இரண்டு கரங்களிலும் இரண்டு பைகள் இருந்தன. அதில் நிறைய வாசனை பொருட்களும் கட்டும் துணிகளும் இருந்தன. இயேசு பொறுமையாக நின்று அவனை பார்த்தார். பின் ஒரு சிறு குழந்தையை எடுத்து நெஞ்சோடு அரவணைத்துக் கொண்டு, நான் சொல்வதை சொல். பிதாவே, நான் உம்மை வாழ்த்துகிறேன். வாழ்க்கையின் மங்கலில் நின்று அழுகின்றவர்களுக்கு உம்முடைய ஒளியை கேட்டு மன்றாடுகிறேன். பிதாவே, உம்மை நான் வாழ்த்துகிறேன். ஆதரவு தேவைப்படுகிற குழந்தையை போல் இருப்பவர்களுக்கு உம்முடைய திடனை கேட்டு மன்றாடுகிறேன். பிதாவே, உம்மை நான் வாழ்த்துகிறேன். நீர் அல்லாத எதையும் மனிதர்கள் மறக்கச் செய்யும்படியாக உமது அன்பை கேட்டு மன்றாடுகிறேன். ஏனெனில் அவர்களால் நம்ப முடியாமல் இருந்தாலும் இம்மையிலும் மோட்சத்திலும் எல்லா நன்மைகளையும் உம்மிடத்திலேயே கண்டடைவார்கள். சுமார் 4 வயதுடைய அம்மாசற்ற சிறுவன் தன் மெல்லிய குரலில் இப்புனித வார்த்தைகளை திருப்பிச் சொன்னான்.
அந்த இளைஞன் தன் மனதில் தீர்மானித்து தன்னிடமிருந்த 2 பைகளையும் ஒரு தோழனிடம் கொடுத்துவிட்டு இயேசுவிடம் சென்றான். இயேசு அந்த சிறுவனை ஆசீர்வதித்து கீழே இறக்கிவிட்டு அவ்விளைஞனை அரவணைத்து அவனை தேற்றி அப்படியே முன் நடந்து சென்று அவனுக்கு ஆறுதலளித்து அவனுடைய முயற்சியில் தாங்குதல் கொடுத்தார். அப்போது இன்னொரு மனிதன் ஆண்டவரிடம், நானும் உம்முடன் வர விரும்புகிறேன், ஆனால் அதற்கு முன் என் உறவினரை வழி அனுப்ப வேண்டும், எனக்கு அனுமதி தருவீரா என்று கேட்டான். இயேசு அவனை உற்று நோக்கி, உன்னுடைய மனித தன்மையின் வேர்கள் கூடுதலாய் இருக்கின்றன, அவற்றை பிடுங்கி எடு, பிடுங்க உன்னால் முடியாவிட்டால் வெட்டிவிடு. ஒருவன் ஞான சுதந்திரத்தோடு கடவுளின் ஊழியத்திற்கு வர வேண்டும். தன்னை அர்ப்பணிக்கிறவனிடம் கட்டுகள் இருக்கக்கூடாது என்றார். அவன் இயேசுவை பார்த்து, உடலும் இரத்தமும் எப்போதும் உடலும் இரத்தமும் தானே, நீர் குறிப்பிடுகிற சுதந்திரத்தை நான் மெதுவாக எட்டிவிடுவேன் என்றான். இயேசு அவனை பார்த்து, இல்லை, நீ ஒருபோதும் அதை எட்ட மாட்டாய். கடவுள் சன்மானம் அளிப்பதில் அளவற்ற தாராளம் உள்ளவராய் இருப்பது போல் கேட்பதிலும் கண்டிப்பாக இருக்கிறார். நீ சீடனாக இருக்க விரும்பினால் நீ உன் சிலுவையை அரவணைத்துக் கொண்டு என்னை பின் செல்ல வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் ஒருவன் ஒரு சாதாரண விசுவாசியாகவே இருப்பான். கடவுளுடைய ஊழியன் செல்லும் பாதை ரோஜா இதழ்களால் தூவப்படவில்லை, அது மிக கண்டிப்புடன் கேட்கிறது. இருதயங்களாகிய வயல்களில் உழுது கடவுளுடைய போதனைகளாகிய விதைகளை அதிலே விதைக்கும்படி கலப்பையில் கை வைக்கிற எவனும் தான் எதை விட்டு வந்தேன் என்றும் தான் எதை இழந்தேன் என்றும் தான் இன்னொரு பொதுவான பாதையில் சென்றிருந்தால் எதையெல்லாம் கொண்டு இருந்திருக்கலாம் என்றும் பார்ப்பதற்காக பின்னால் திரும்ப கூடாது. அப்படி செய்கிறவன் கடவுளுடைய ராஜ்யத்திற்கு தகுதியற்றவன். உன்னிடத்திலேயே நீ செயல்படு, உன்னையே ஒரு மனிதனாக்கு.
அதன் பின் வா, இப்பொழுது வேண்டாம் என்றார். அவர்கள் ஏரிக்கரையை அடைந்து படகில் ஏறும்போது இயேசுவை பின் செல்வதற்காக தன் தகப்பனை அடக்கம் செய்ய போகாத மனிதனும் படகில் ஏறினான். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் 61 இயேசுவை பின்பற்ற விரும்பியவர்கள் நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.